Srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று மே மாதம் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, இன்று நவமி திதி. ஸோ இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு மாதம் பிறந்திருக்கு. ஜென்ரலாக ஒரு மாதம் பிறந்த உடனே நிறைய பேருக்கு டென்ஷன் இருக்கும். ஐயோ எப்படி இஎம்ஐ கட்டுவோம், வேலையை விட்டுட்டோமே, இந்த மாதம் நமக்கு வருமானம் எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இப்படி பல சிந்தனைகளோட நம்ம மாதத்தை ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை பன்னெண்டு ராசிக்கும் எப்படி கிரகநிலைகள் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இத்தனை நாள் நம்ம குரு பெயர்ச்சி எல்லாம் பேசியாச்சு, குருவினுடைய பொது பலனை பே பேசியாச்சு. ஸோ இந்த நாளில் நமக்கு கிரி வந்து வேற ஒரு நல்ல கேள்வி வச்சுருப்பாரு, என்னங்கிறதையும் லாஸ்ட்டில் நம்ம பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். அதுவும் குரு வாரத்தில் மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்குது. லாபத்தில் சந்திரனும் சனியும் இருக்கிறாங்க. அதனால் எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி அடையலாம். வியாபாரம் சிறப்பாக அமையும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அது நமக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி மேஷராசி நேயர்கள் இதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு டூ வீலரில் போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக அதில் பெட்ரோல் இருக்கான்னு பாருங்கள். டயர் டயர் வந்து காற்று பஞ்சர் ஆகிடுச்சுன்னா போகிற காரியத்துக்கு நமக்கு லேட் ஆகிடும். அண்ட் நம்ம காரில் போகும்போது கண்டிப்பாக சம்டைம்ஸ் இந்த கார் சாவியெல்லாம் எங்கேயாவது வச்சுட்டு மறந்துடுவோம். எல்லாம் நல்ல நாளாக இருக்குது, ஆனால் இந்த ஒரு சின்ன டென்ஷன், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம தேடுற வேலை இருக்கு பாருங்கள், அதுவே இன்றைக்கி நாள் பூரா நம்மளை எனர்ஜி ட்ரெயின் அவுட் பண்ணிடும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம மனசு கஷ்டப்படலாம். இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. குருவாரமான இன்று நவமி திதியில் நீங்கள் நல்லா உங்கள் வெற்றிகள் எல்லாம், நான் நம்ம எடுக்கிற வேலை எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குருவையும் நினைத்து கொண்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு விளக்கேற்றலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. இந்த நவமி திதியில் முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வள்ளி தெய்வானைக்கோட இருக்கக்கூடிய முருகனை போய் வணங்குங்க. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்னைக்கு லாபத்தை தரும். புதுசாக வேலை தேடணும் இல்லை வேலைக்கு சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை தேர்ந்தெடுக்கலாம். விண்ணப்பம் செய்வது இல்லை அவங்கள போய் பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். இருசக்கர வாகனங்கள், ஒரு வண்டி மாற்றணும்ப்பா, நான் வந்து ஒரு டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஜம்ப் வந்து கிடைக்கும். அண்ட் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய மேலும் பைரவருக்கு போய் நீங்கள் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. இந்த நவமி திதியில் பைரவரையும் வணங்கும் பொழுது இந்த வீட்டில் சண்டை சச்சரவு, அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்குகள் இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை பைரவர் கொடுப்பார்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பதவி உயர்வோ இடம் மாற்றமோ சம்பள உயர்வோ இப்படி ஏதாவது ஒரு மாற்றத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பார். இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் புத பகவானுக்கு நல்ல ஒரு வெற்றியும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய வருமானங்கள், வியாபார முயற்சிகள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கு அப்படின்னு இந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஸோ சந்திக்கக்கூடிய மனிதர்கள்னால உங்களுக்கு வெற்றி அடையலாம். கடகராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல் அதிகமாக இருக்கும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அதனால் அலைச்சல் நிறையா இருக்கும். சில எதிர்பார்ப்பு போகிற வேலை நடக்காமல் இருக்கலாம். எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கடகராசி அன்பர்கள் இன்றைக்கி கொஞ்சம் நமக்கு மனசில் சின்ன சின்ன கிளேசங்கள் இருந்தாலும் கூட இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய ஒரு நாளாக அமையும். வியாழக்கிழமை நவமி திதியில் வந்து நம்ம யாரை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை இன்னைக்கு மறக்காமல் செய்வோம். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இந்த கொடுக்கறது வாங்கிறது இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் எல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு உட்கார்ந்து பேசி தீர்க்கிறது, இல்லை மற்றவங்க இடத்துல போய் சொல்லி தீர்க்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைக்கி தன லாபமும் இருக்கும். குரு பகவானினுடைய இந்த பத்தாம் இடத்திற்கு வருவது கொஞ்சம் இந்த வியாபாரத்தில் தொய்வுகள் இல்லை இந்த மாதிரியான சில மாற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு சூரிய பகவான் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கிறது சுக்கிரனோட வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். பல நாளாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். பாக்கியத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த குரு பகவானின் மாற்றமானது உங்களுக்கு பல வகையிலேயும் அனுகூலத்தை தேடித்தரும். கன்னிராசி அன்பர்கள், இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பண வரவு இல்லைன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தடுமாற்றங்கள் இருக்கும். சில லாஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் எதிர்பார்க்குற வரவு நமக்கு வரலை அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கலாம். இன்னைக்கு இந்த நம்ம இந்த நவமி திதியில் துலாம் ராசி நேயர்கள் வந்து பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யுங்க. சத்ருக்கள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஸோ வேலை விஷயத்தில் நமக்கு கூட இருக்கிறவங்களே ஆப்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரையும் நம்ப வேண்டாம். டிப்ளமேட்டிக்காக இருக்கிறது நல்லது துலாம் ராசி அன்பர்கள்.
விருச்சிக ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குரு வாரத்தில் ஏழாம் இடத்தில் குரு போயிட்டு நவமி திதியான இன்று வள்ளி தெய்வானை முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக திரு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தெய்வானை மற்றும் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்ய விருச்சிக ராசி நேயர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் திருப்பமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்னைக்கு திருமணம் நிச்சயிப்பதோ இல்லை திருமணம் பற்றி பேசுவதோ சிறப்பு விருச்சிக ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்கள், இவங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன். பூர்வ புண்ணியம் பலமாக இருப்பதனால் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இட மாற்றத்தை கொடுப்பார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புதனுடன் சேர்ந்து இருப்பதனால் உங்களினுடைய மனைவியோ அல்லது கணவனோ இவர்களினுடைய சொத்து விவகாரங்களில் பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திருமண யோகங்கள் நன்றாக இருக்கும். அதனால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் ரெண்டாம் இடத்தில் சனியுடன் இருப்பதனால பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு வியாபாரங்கள் சிறப்படையும். புதிய வியாபார முயற்சிக்கு கடன் உதவி பெறலாம். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் கொஞ்சம் உடல் உபாதைகளை கொடுக்கலாம். மனதில் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமோ அல்லது எடுத்த காரியத்தில் ச கொஞ்சம் நமக்கு இதை பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு பய உணர்வும் இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சாயங்காலம் உங்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கு மூன்றாவது நபரால் நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீக ஆர்வங்கள் இருப்பவர்கள் இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, துளசி மாலை அல்லது வெண்ணெய் காப்பு சாற்றி வணங்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சொத்து தகராறுகள் மற்றும் பண விவகாரங்களில் குடும்பத்தில் இருந்தவர்களுக்கு சில மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று வாழ்க்கையில் பல நாட்களுக்கு பிறகு வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. எதிர்பார்த்த காரியத்தில் நன்மைகளும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும் பொழுது மீனராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். வியாழக்கிழமை நவமி திதியான இன்று முருகப்பெருமான் ஆலயத்தில் அன்னதானங்கள் செய்யவும். மேலும் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு.
பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கான பொது கேள்வி என்ன?
ஒருவரின் ஜாதகத்தில் கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றார் என்றால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்?
கடகத்தில் வந்து செவ்வாய் நீச்சன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பய உணர்வு இருக்கும், ஒரு தைரியம் வந்து கம்மியாக இருக்கும். அண்ட் இப்போ பாருங்களேன், செவ்வாய் கடகத்தில் நீச்சன், அவங்க விருச்சிக ராசின்னா சந்திரன் நீச்சன் விருச்சிகத்தில். ஸோ பரிவர்த்தனை, ச செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனையாக இருக்கும். இவங்க எல்லாருக்கும் ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே பிபி வர்றது, சில பேர் ஒன்றுமே இல்லாமல் டென்ஷன் ஆயிடுவாங்க, அடுத்தவங்களையும் டென்ஷன் ஆக்கிடுவாங்க. ஜென்ரலி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு கடையிலெல்லாம் ஏதாவது ஒரு சாமான் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடையில் வாங்குறதுக்கே பிடிக்காது நமக்கு, பொருள் கூட பிடிக்கும், ஆனால் அந்த கடையில் விற்கிறவங்கள பார்த்தா நமக்கு வேண்டான்னு தோணும். இதெல்லாம் வந்து இந்த செவ்வாயினுடைய தன்மைகள் ஒன்று. அடுத்த வாழை பார்க்கும்பொழுது அவளை இரிட்டேட் பண்ணுறது, இல்லை இது வந்து இப்போது அவங்க மிதுன லக்னமாக இருக்காங்க, ரெண்டில் செவ்வாய் நீச்சன்னு வச்சுக்கோங்களேன், அண்ட் ரெண்டு கூடைய சந்திரன் நீச்சன்னா அவள் வார்த்தைகளே நன்னா இருக்காது, அந்த வார்த்தையில் சுத்தமும் இருக்காது, அந்த வார்த்தையில் வந்து அவங்க குடும்பத்தோட ஒன்றியும் இருக்க மாட்டாங்க. அண்டு சொல்லும்போதே அந்த வார்த்தைகள் எல்லாம் ஐயோ அப்பா நம்ம இப்படிலாம் கேட்கணுமா அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆளக்கூடியவர். அப்போ குடும்பத்தோட ஒத்து போகிறதோ இல்லை மற்றவங்கள்ட்ட இனிமையாக பேசுகிறதோ, ஏச்சே இங்கே வாயேன் அப்படின்னுவாங்க, இங்கே வா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஸோ நம்ம எப்படி இந்த சிடு சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுறது, ஒரு உமனா மூஞ்சியாக இருக்கிறது, இல்லை எப்பொழுதுமே சிரிப்பு அப்படிங்கிறதே அவங்க மூஞ்சியில் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் இந்த செவ்வாயை வைத்து தான். அதுவும் அது நீச்சமாகிறதால் இதெல்லாம் இருக்கும். இப்போ சில பேர் சொல்லலாம், எனக்கு செவ்வாய் நீச்சம் தான், ஆனால் நான் இந்த மாதிரி இல்லையேன்னு. உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இல்லை ரிஷபராசியில் சந்திரன் செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஹாஸ்யம் இருக்கும், ரொம்ப ஜனரஞ்சகமாக இருப்பாள். ஸோ அந்த ஸோ சந்திரனை வைத்து, ஏன்னா செவ்வாய் எங்கே நீச்சன், சந்திரன் வீட்டில் தான் நீச்சன். ஸோ அந்த சந்திரன் சரியாக இல்லை, இப்போ வந்து சந்திரனோடவே சேர்ந்து சந்திரன் ஆட்சி சந்திரனோடவே சேர்ந்து செவ்வாய் இருக்குன்னா அது ஒரு மாதிரியான பலன் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா அடிக்கடி வந்து லோ பிபி வந்துடும், அண்ட் வந்து சுகர் லெவல்ஸும் ரொம்ப லோவாக இருக்கும். அது என்ன நட்சத்திரத்தை பொறுத்து அப்படின்னு, நீ புனர்பூசமா பூசமா அல்லது ஆயில்யமா. இப்போ புனர்பூசமாக இருந்தால் அது குருவின் சாரம் கொண்டது, பூசமாக இருந்தால் சனி, அண்ட் ஆயில்யமாக இருந்தால் ராகு. ஸோ இந்த மாதிரியாக அந்த கிரகங்களினுடைய தன்மையில் அந்த செவ்வாய் வந்து நமக்கு ஒர்க் பண்ணும். பட் இன் ஜென்ரல் ஒரு கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த படப்படப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ என்ன பரிகாரம், அவங்க யாரை வணங்கலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கை பிரார்த்தனை பண்ணுறது, டெய்லி துர்காஷ்டகம் சொல்லலாம் அவங்களுக்கு. அண்ட் இன்னொன்று கூட பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கை வந்து அவங்களுக்கு நிறைய வேர்க்கும். அவங்களால வந்து தனக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே உணர்வுகளையோ இல்லை நமக்கு மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை வந்து அவங்களால பேச முடியாது. ஸோ உள்ளங்கை வந்து அவங்களுக்கு அடிக்கடி வேர்க்கிறது, ஒரு படபடப்பு வர்றது. சில பேர் இந்த ரத்தத்தை பார்த்தாலே நான் மயக்கம் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க பார்க்காமையே மயக்கம் போட்டுருவாங்க, சொல்லும் போதே மயக்கம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு புல்தடிக்கு பயில்வானாக இருப்பாங்க இந்த செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறவர்கள். ஸோ இதில் நான் சொன்ன விஷயத்தில் சில பேருக்கு இது பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமலேயும் இருக்கும். அப்போ பொருந்தலை அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல இடத்துல இருப்பாராக இருக்கும். பொருந்துறவங்களுக்கு இப்போ இதெல்லாம் நமக்கு கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த நோட்டோட நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.